நாளை தேய்பிறை ஏகாதசி. வெறும் கையோடு பெருமாளை பார்த்து கையேந்தி, பெருமாளே எனக்கு வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, ஒரு தீர்வை கொடு என்று சொன்னால் கூட போதும். கை நிறைய அவர் வரங்களை வாரிக் கொடுக்கும் வல்லமை கொண்டவர். பெருமாளுக்கு உகந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி திதியானது நாளைய தினம் வரவிருக்கிறது. இதில் என்ன சிறப்பு என்றால், நாளைய தினம் ஜூன் 21ஆம் தேதி சனிக்கிழமையோடு இந்த ஏகாதசி திதி சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிறது. ஆகவே உடல் உபாதைகளால் அவதிப்படுபவர்கள், தீராத நோய் நொடிக்கு மருந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள், இதுபோல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் இந்த நாளில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். உடல் உபாதைகளுக்கு நல்லதொரு தீர்வை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். பெருமாளை வேண்டி நாளை வெறும் வயிற்றில் துளசி தீர்த்தத்தை பருகுங்கள்.